Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் 11ஆம் தேதி. இப்போதைய நிலவரம், அதாவது இரவு நிலவரம் எப்படி இருக்குது, நாளை தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குதா இல்லை குறையுமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்துட்டு மத்தியானம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்துட்டு ஈவினிங் விலை மாற்றம் இருக்காது அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரியே விலை மாற்றம் ஏதும் இல்லாமல் காலையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டதில் அதே விலையில் தான் விற்பனை ஆகிட்டு வருது. அதாவது 22 கேரட் ஆபரண தங்கம் இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 220 ரூபாய் விலை அதிகரித்து 11,700 ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்பனை செய்யப்பட்டு வருது. ஒரு சவரன் 93,600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருது. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரித்து 170 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் ஒரு சின்ன இறக்கம் வந்து போயிருக்குது. ஆனால் யுஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட சப்போர்ட் வந்து நமக்கு நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 பைசா கிட்ட வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. 88.48 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ நமக்கு காலையில் வந்து 88.64 பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 20 பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது அப்படிங்கிற காரணத்தினாலையும், சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து ஒரு சின்ன இறக்கம் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினாலையும் இப்போதைய நிலவரப்படி தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை குறையலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு 60 ரூபாலேருந்து ஒரு 100 ரூபா, 120 ரூபா வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. ஸோ அதுக்கடுத்து வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் பெரிய மாற்றம் இல்லாமல் வந்து இருக்குது. அதாவது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே தான் வந்து இருக்குது. இருந்தாலும் நமக்கு இந்திய ரூபாயோட மதி சப்போர்ட் வந்து இருக்குது. ஸோ அதனால் வெள்ளியோட விலையும் ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் இல்லை 2 ரூபாய் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நாளைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்துட்டு விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத காலையில் உள்ள வீடியோவில் வந்து பார்ப்போம். So thank you so much.